என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
தமிழக முதல்வருக்கும் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் பி கே சேகர்பாபு அவர்களுக்கும் நன்றி தெரிவிக்கும் பக்தர்கள். சுமார் 150 கோடியில் பெரியபாளையம் அருள்மிகு ஸ்ரீ பவானியம்மன் திருக்கோவில் பெருந்திட்ட வளாக கட்டுமான பணிகள் துரிதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை வட்டம் பெரியபாளையம் அருள்மிகு ஸ்ரீ பவானியம்மன் திருக்கோவில் பெருந்திட்ட வளாக கட்டுமான பணிகள் துரிதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மற்றும் அம்மனை தரிசிக்க வரும் பொதுமக்களுக்கு 3 வேளைகளும் அறுசுவையுடன் அன்னதானம் மிக சிறப்பாக வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் இக்கோவிலின் பெருந்திட்ட வளாக கட்டுமான பணி ரூபாய் 150 கோடி ரூபாயில் பணிகள் நடைபெற்றுக் கொண்டு வருகின்றன. இந்த கட்டுமான பணிகள் முடிந்தவுடன் பெரியபாளையம் ஸ்ரீ பவானியம்மன் கோவிலில் மிகவும் பொலிவுடன் காட்சியளிக்கும். இதற்கு நிதி ஒதுக்கிய தமிழக முதல்வருக்கும் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் பி கே சேகர்பாபு அவர்களுக்கும் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் கட்டுமான பணிகளை பார்வையிடும் பொழுது நன்றி தெரிவித்தனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.